இந்த பொங்கல் விழா அப்படின்றது வந்து, இந்த பொங்கல் அப்படின்னாலே ஒரு நன்றியை வந்து திருப்பி நம்ம கொடுக்கறது தான். இயற்கை நமக்கு நிறைய கொடுத்துருக்கு, நிறைய கொடுத்துருக்கு, கொடுத்துக்கிட்டே இருக்கு, கொடுக்க போகுது. அது எல்லாத்துக்கும் நம்ம திரும்ப இயற்கைக்கு கொடுக்க முடியாது. அதுக்கு மேல நம்மளால முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம்னா நன்றி தான் சொல்ல முடியும். அந்த நன்றியை தெரிவிக்க தெரிவிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விழா. ஜாதி, மதம், இனம், ஏன்னா இந்த மாமதுரையருக்கும் இந்த பொங்கல் விழாவுக்கும் நிறைய ஒற்றுமை உண்டு. ஏன்னா இது ரெண்டுமே என்னன்னா எதையும் எதிர்பார்க்காமல் இயற்கை மக்களுக்கு செஞ்சு கொண்டே இருக்கும். அதுக்கான நன்றி, அந்த நன்றியை வந்து திருப்பி செல்லக்கூடியதுதான் இந்த பொங்கல் விழா. அதனால இதுல இதுலயும் வந்து ஜாதி, மதம், இனம் எதுவுமே கிடையாது. எல்லாரும் பொங்கல் கொண்டாடணும். ஏன்னா இது உழவுக்கான ஒரு விஷயம். முத முத நாங்க பொங்கல் விழா அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். பிளான் பண்ணும்போது வரிசையா நிறைய டிஸ்கஷன்ஸ் எல்லாம் ஓடிக்கிட்டே இருந்தோம், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு. முதல் இதே வந்து சேரன் அண்ணன், அண்ணே உங்களை அண்ணன் கூப்பிடலாம்ல, அதனால பிரச்சனை இல்லை. ஏன்னா மாமதுரையர் வந்து உறவு முறை சொல்லி தான் கூப்பிடுவோம். எல்லாருக்கும் சித்தப்பா வந்து அகில உலக சித்தப்பா. அது அவரு எங்களுடைய உயர்மட்ட ஆலோசகர், எழுபது வயசு இப்போ பூர்த்தி அடைஞ்ச தீனதயாளன் அவர்கள சித்தப்பா வரலையா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இந்த டெம்பிள் சிட்டி குமார் அண்ணன் அவரும் சித்தப்பா வரலையா அப்படின்னா சித்தப்பா எங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. எல்லாருமே சித்தப்பா சித்தப்பான்னு மாமதுரையோட சித்தப்பா. அவரும் அவர் என்னை விட சின்னவர், அதனால நாங்க ரெண்டு பேரும் மாமா மச்சான் மாப்பிள்ளை அப்படின்னு கூப்பிட்டுப்போம். எல்லாருமே இந்த மா மதுரை மாமதுரையர் அமைப்புக்குள்ள எல்லாருமே உறவு முறை தான் முதல், அப்புறம் தான். ஏன்னா இப்ப அன்னைக்கு பொருளாளர் கூட சொன்னார், வீட்டுல உட்காந்து ஸ்பீக்கர் போட்டு போய் போட்டு பேசிட்டு இருந்தேன், உங்க மாமே மச்சான் மாப்பிள்ளை சித்தப்பா அப்படின்னு. ஏ என்ன யார்ட்டப்பா பேசிட்டு இருக்கீங்க, நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்ன மாதிரி கேட்டாங்க. இது என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு பாண்டிங் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவு தான். நான் நட்பா இருக்கலாம், பிரச்சனை இல்லை. நட்பு இருந்தாலும் நமக்கு ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கும். வாடா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு தோல்ல கை போட்டு போறது அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அந்த ஒரு சிறப்பு தான். ஏன்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால்தான் நம்ம தைரியமா கேட்க முடியும். எதுனாலும் நாம என் மாமதுரையர் எல்லாருக்குமே சொல்லுவோம், ஜஸ்ட் கலை தூக்கி போடு, யாருக்கிட்ட எது கிடைக்கும்னு தெரியாது, என் காதுல விழுந்துச்சுன்னா அது சரி இவனுக்கு தேவைப்படும் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவேன், அதை நீ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு என்ன சொல்றது கனெக்ஷன் கொடுக்கறது தான் மாமதுரை அமைப்போட முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏதோ ஒருத்தர் தேடிக்கிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒருத்தர் தேவைப்படும். இந்த ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்றது தான் மாமதுரையரோட அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ இந்த மொத மொத பிளான் பண்ணோம். பிளான் பண்ணணும்னு மிகப்பெரிய விஷயம் பண்ணணும் அப்படின்னும் போது முதல் வார்த்தையே சேரன் கேட்கும்போது ஆக்சுவலா ரெண்டு மூணு தரம் அவரை சந்திக்க போகும்போதும் ஒரு என்னுடைய சூழ்நிலை காரணமாக அவரை போ பார்க்க முடியல. ஆனா நான் அந்த அப்டேட் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்ப வந்து முதல் முதல் சொன்னாங்க சேரன் வரத்துக்கு தயாரா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, பதினொன்னாம் தேதி அப்படின்றது. இல்ல முதல்ல பதினொன்று தான் பண்ணோம். அப்புறம் அவர் அண்ணனுக்கு கொஞ்சம் பிஸி ஷெட்யூல் இருந்ததுனால எண்பது பர்சன்ட் தான் முடியும், நூறு நூறு பர்சன்ட் முடியாதுன்னு சொல்லவும் அவருக்காக பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை இன்னைக்கு செட் பண்ணிட்டோம். சரி பண்ணியாச்சு.
தொடர்ந்து அகில உலக தலைவர் அவர் தான் ஆக்ஷன் கிங் எப்பவுமே. அவரு இறங்கி கம்பு சுத்துவாரு. மற்றவங்க எல்லாம் வந்து வெளியில சும்மா சுத்துவாங்க, என் தலையன் வந்து நின்னு சுத்துவாங்க கம்பு. அவர் வந்து என்ன சொன்னார்னா, நான் வேலை பளு உண்மையிலே அவருக்கு அதிகமாயிருச்சு. வரிசையா சேம்பர் ஸ்டால் போட்டாங்க, அடுத்தது உணவுப் பொருள் வாணிப சொந்தம் ஸ்டால் போட்டாங்க, அடுத்து ரைஸ் மாநாடு, இது மாதிரி வரிசையா நடக்கும்போது ரொம்ப பிஸியா இருந்தாரு. அவரோட வேலைகளை வந்து அதுல நோ டவுட் சித்தப்பா பாக்குற வேலையை சித்தப்பா தவிர வேற யாரும் பார்க்க முடியாது. இதுல எல்லாருமே ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அவர் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது, முடியாதுன்னு இல்லை, என்னால ரொம்ப டைம் ஒதுக்க முடியாதுடா, நீ பாத்துக்கோ அப்படின்னும் போது அடுத்து இறங்குறோம். இறங்கி ஒரு ஒரு பிளானா பண்றோம். பண்ணும்போது பண்ண பண்ண என்னன்னா, சரி ஏதோ ஒரு லெவலுக்காவது வர முடியுமா அப்படின்னு. என்னன்னா நான் நாலு தடவை சொல்றதுக்கும் அவன் ஒரு தடவை சொல்றதுக்கும் சரியா இருக்கும். அவன் கேட்டு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். கடைசியில அப்படிதான் நடந்ததும். அதனால அந்த இறுக்கம் வர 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 எங்களுக்கு ப்ரெஷர் ஆயிடுச்சு. எனக்கு நானும் பொருளாளர் சுப்பிரமணியன் அவர் மாப்பிள்ளை, எனக்கு சுப்பிரமணிய மாப்பிள்ளை தான் சேர்ந்து சரி இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டாயம் வரும்போது, சரி நமக்கு இது ஒரு சான்ஸ் தானே, களம் கிடைக்கும் போது தானே நம்ம வந்து நம்முடைய திறமையை காட்ட வேண்டும். நமக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் போது தானே அந்த சான்ஸ் நமக்கு ஒரு இயற்கை கொடுக்குது. பெரிய தலை ரெண்டுமே இல்லை, கொஞ்சம் பிஸி. அப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு ப்ரூவ் பண்ணணுமே அப்படின்றதுக்காக வேண்டி கொஞ்சம் இறுக்கி கொஞ்சம், அதாவது என்ன சொல்றது, இந்த தொண்டை தண்ணி வத்த கத்துறது, ஐ மீன் போன்ல பேசிக்கிட்டே இருக்கிறது, திரும்ப திரும்ப எல்லாரையும் தொடரணும்னு டிஸ்டர்ப் பண்றது, வேற வழி கிடையாது. ஏன்னு சொன்னால் முக்கியமான விஷயம் என்னன்னா, மாமதுரையரோட ஆண்டு விழா பொங்கல் விழா. நம்ம ஆண்டு கேலண்டர் இயர்னு ஒண்ணு இருக்கும், அகாடமிக் இயர்னு இருக்கும். நம்மளோட மாமதுரையர் கேலண்டர் வந்து பொங்கல் டு பொங்கல். இந்த பொங்கல் ஆண்டு சந்தா கட்டுனீங்கன்னா அடுத்த பொங்கல் வரைக்கும் தான் செல்லுபடி ஆகும், அது அது எக்ஸ்பைரி ஆயிரும். அதனால இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தணும். அது நாள் முடிவு பண்ணியாச்சு, தலைவர் வந்தாச்சு, தலைவர் வந்துருவாரு, அது சிறப்பு விருந்தினர் எங்க அண்ணன் வந்துருவாரு. அப்போ மத்தது எல்லாத்தையும் ரெடி பண்ணோம்ல, அவர் வர்ற அளவுக்காவது ஒருத்தர் கூட சொல்லுவாங்க, ஒரு ராஜாக்கு ஏதோ ஒரு நல்லது பண்றாரு, உடனே ராஜா அவனுக்கு என்ன வேணும்னு கேக்குறாரு. சார் வாரத்துக்கு ஒரு தடவை எங்க வீட்டுக்கு வந்துட்டு போனீங்கன்னா போதும் அப்படின்னாரு. அப்ப அந்த அவர் வந்துட்டு போறோம்னா சார் ராஜா வர்றாருன்னா நம்ம ஊர்லயே பாத்துருக்கோம்ல, சிஎம் வர்றாருன்னா எல்லாமே கடகடன்னு எல்லாமே சரியாயிரும். அந்த மாதிரி அந்த ராஜா வர்றாருன்றதால அந்த ரோட சரி பண்ணாங்க, அந்த தேர் வர்ற அளவுக்கு பண்ணாங்க. அவர் வீட்டுல ராஜா வந்து சாப்பிடுற அளவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணோம். அந்த மாதிரி எங்க எங்க அண்ணன் வர்றாருன்னா அவருக்கு ஒரு ஒரு இதா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி நிறைய விஷயங்களை நாங்க பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமா எங்க எங்க தேடி எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் சரியா பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். அதை வந்து இல்ல இல்ல அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல கூட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கிருமிகளை தான் அழிக்கும்னு சொன்னாங்க. அந்த ஒரு பர்சன்ட் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அதனால தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் எங்களால கடமையை செய்தோம். பலன் என்ன அப்படின்றது நீங்க எல்லாம் தான் அந்த பெரியவங்க தான் சொல்லணும் கண்டிப்பா. அதனால இது ஒரு இதுல ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஹ் நாம இந்த மாதிரி இவ்வளவு ஒரு அருமையான விழா விழாவை நம்ம கொண்டாடி இவ்வளவு பேர் ஒண்ணு சேர்த்து உண்மையிலேயே ஒரு ஒரு நல்ல தருணம். நான் எதிர்பார்த்ததை விட இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருந்திருக்கு இருக்கு. எல்லாருமே சிறப்பா செஞ்சுட்டாங்க. இப்ப எங்களோட இந்த விழாவுல வந்து பங்கேற்றது நான் சில பேரை தொண தொண தொல்லையும் பண்ணேன். வேற வழி கிடையாது, மன்னிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு மாமாவை நினைச்சு மன்னிச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. முதல் முதல் இது பொங்கல் விழா ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொன்னோடனே முதல்ல தூக்கி சொன்னது இவர் சம்பத். நான் முதல்ல தரேன்னு சொல்லி எங்களுடைய நிறுவனர் ஜே கே முத்து அவர்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தார். அவருக்கு நன்றி. அடுத்தது சுப்பிரமணியன் உடனே சொன்னாரு, நானும் ஸ்டால் போட்டுக்கிறேன் மாமா, நான் என் பேர் பத்தாயிரம் உடனே. அப்புறம் என்னன்னா எங்க தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் மாத்தி மாத்தி நீ எவ்வளவு போற, நான் எவ்வளவு போறேன், நீ எவ்வளவு போற, நான் எவ்வளவு போறேன்னு சொல்லி ஒரு வாக்குவாதங்கள் குரூப்லயே நடந்துச்சு. கடைசியில தலைவர், அகில உலக தலைவர் பத்தாயிரம் ரூபாய் போட்டாரு. உடனே துணைத் தலைவர் நானும் போடுறேன் அப்படின்னு சொல்லி டெம்பிள் சிட்டி குமாரனை வந்து போட்டாரு. அவர் சீக்கிரம் கிளம்பிட்டாரு, என்னன்னு தெரியல, அவசரம் அவருக்கு. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஆணையிட்டு சொன்னது வந்து தட்சிணாமூர்த்தி அண்ணன், மீனாட்சி நம்ம அப்பளம் திரு கார்த்தி அவர்கள், அவங்களெல்லாம் நாங்க வேற வழியே இல்லை, இதெல்லாம் போட்டுதான் ஆகணும், வேற இதெல்லாம் பண்ணிதான் ஆகணும் போது இல்லைண்ணே பண்ணிடுவோம்னே அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தாண்டி நம்ம ஊர்ல இல்லாத என்ன சொல்றது, வெளிநாட்டுல இருந்தாலும் என்னோட பங்களிப்பு வேணும் அப்படின்னு சொல்லி போன் பண்ணி ராஜகுரு அப்படின்ற மாமதுரையர் ஆயுட்கால உறுப்பினர் அவர் ஒரு உடனே ஒரு பத்தாயிரம் ரூபாய் உடனே டிரான்ஸ்பர் பண்ணி விட்டாரு. அடுத்தது குவைத்துல இருந்து மிஸ்டர் நாகராஜ் அப்படின்ற ஒரு ரொம்ப வருத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் எல்லாருக்கும் உங்க ஃபாரின்ல இருக்கிற எல்லாருமே ஒரு பத்து நிமிஷம் பேசுறாங்க. நம்ம மாமதுரையரை பத்தி நாங்க நிறைய பாக்குறோம், அப்படியே ஒரு இதோட இருக்கு, எனர்ஜியா இருக்கு. ஆனா நாங்க வரும்போது எல்லாம் பாக்கணும்னே பாக்கணும்னே அப்படின்னு சொல்றாங்க. வாங்க, நீங்க எப்ப வரீங்கன்னு கரெக்டா சொல்லுங்க, அந்த டைம்ல அந்த டைம்ல இந்த மீட்டிங்கை வைப்போம் அப்படின்னு ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு கேரண்டியும் கொடுத்துருக்கேன். அதனால அவருக்கும் அதுக்கப்புறம் நம்ம நிஷா பீடா அவர்களுக்கும், சுந்தரண்ணன் அவர்களுக்கும், ஆஹ் அதான் சுந்தரண்ணன் அவர்களுக்கும், அவர் நம்ம மகேஸ்வரன் அண்ணன் அவர்களுக்கும், அடுத்தது வந்து முக்கியமா சொல்ல வேண்டியது வந்து அருண்காந்தி, அவர் பாவம் அவர் ஆக்சிடென்ட் ஆகி இருக்காரு, அவரும் நல்லா இருக்கணும். சாமி காளை அண்ணன், வில் வாசு அண்ணன், எல்லாருமே. இதெல்லாம் தாண்டி முதல்ல எங்களுக்கு சார் நீங்க விழாலாம் ரெடி பண்ணிட்டீங்க, சாப்பாடு அப்படின்னாரு. முதல்ல முதல்ல கேட்டவர் எங்க பழனியப்பன் அண்ணன், அமுத சுரபி பழனியப்பன் அண்ணன். உடனே உடனே நான் எவ்வளோன்னு சொல்லி சொல்லுங்க, நான் உடனே நான் என்னோட இது நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஏத்துக்கிட்டாரு. இன்னொன்னு, தொடர்ந்து சூழ்நிலையினால நிறைய பேர் ஒரு நாலஞ்சு பேர் ஓப்பனாவே சொன்னது என்னன்னா, இந்த பொங்கல் விழாக்காக வேண்டி நாங்க அட்வான்ஸாவே நிறைய அமைப்புகளுக்கு கொடுத்து விட்டோம், அதனால இந்த முறை வேணாம் அப்படின்றது சொல்ற மாமதுரையர் எல்லாருக்குமே நான் சொல்றேன், மாமதுரையர் ஆண்டு விழா பொங்கல் விழா, அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. தயவு செஞ்சு அடுத்த வருஷம் நம்ம நவம்பர்லயே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணணும், இன்னும் பெருசா இந்த முறை நம்ம ரைஸ்ல பண்ண அளவுக்கு நம்ம பண்ணணும், அடுத்த பல விஷயங்களை புதுசா செய்யணும். நிறைய.